ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரி முன்னிட்டு நம்ம எல்லோரும் அன்றாடம் அபிராமி அந்தாதியிலிருந்து பாடல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சென்ற பதிவில் நம்ம பார்த்த பாடல் அதிசயமான வடிவுடையாள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பாடல் வவ்விய பாகத்து இறைவரும். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 63. பாடலை பாடுறேன் கேளுங்க. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெவ்விய காலன், வெவ்விய காலன்னா கொடுமையான காலன். காலன்னா யமன், யமன் கொடுமையானவன். அதுவும் அவன் எருமக்கடா மாட்டில் மேலே வரும்போது அதை பார்த்தாலே நமக்கு பயங்கரமாக இருக்கும், பயம் உறுத்தும் நம்மளை. அப்படியாப்பட்டவன் அவன் வரும்போது நீங்கள் வெளியே நிற்கணும். எப்படி வெளியே நிற்கணும்? வவ்வியபாகத்து இறைவரும். வவ்விய பாகத்து இறைவரம்னா அம்பாளுக்கு உடம்புல சரிபாதியா கொடுத்த அர்த்த நாரீஸ்வரர் கோலம். வவ்வியபாகத்து இறைவரும் அந்த அர்த்த நாரீஸ்வரர் கோலத்தில் இருக்கிற சிவபெருமானும் நீயும், வவ்வியபாகத்து இறைவரும் நீயும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல சிவபெருமானும் அந்த கோலத்திலேயே உறைந்து நிற்கின்ற அம்பாலும், இது சிவசக்தி ரெண்டு பேரும் வவ்வியபாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும். அதுல மகிழ்ச்சியில அவரோட சேர்ந்து இருக்கிறீங்க, அதனால அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு ததும்புது. அந்த மகிழ்ச்சியில இருக்கணும். செவ்வியும்னா சிவந்த நிறம். அம்பாளுக்கு நிறைய நிறங்கள், இதுல குறிப்பிடப்பட நிறம் வந்து சிவந்த நிறம். முக்கியமா அவருக்கு அம்பாளுக்கு 5 நிறங்கள், 5 தொழிலுக்காக 5 நிறங்கள் முக்கியமா, அது வேற. இங்க நம்ம குறிப்பிடப்பட்டது செவ்விய நிறம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும். முதல்ல சொன்னது அர்த்தநாரீஸ்வரர் கோலம், மகிழ்ச்சியான கோலம். அதுக்கு அடுத்து அது மட்டும் பத்தாது, திருமண கோலமும். சிவபெருமானும் நீங்களும் அம்மை அப்பனுமா மாலையும் கழுத்துமா கல்யாண மாப்பிள்ளை பொண்ணா திருமண கோலத்துல வந்து நிக்கணும். உங்கள் திருமண கோலமும். அதுவும் பத்தாது, அதுக்கு மேல ஒண்ணு, அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும். என் மனசு இருந்தத, அந்த மனசு ரொம்ப குழப்பத்தில் இருந்தது, தீய எண்ணங்கள்ல இருந்தது. இந்த தீய எண்ணங்கள்லாம், கெட்ட நினைவுகள்லாம் விரட்டி அடிச்சு, என்னோட குழப்பத்தெல்லாம் விரட்டி அடிச்சு நல்ல எண்ணத்தை கொடுத்து நீங்க என்ன ஆட்கொண்டுனீங்க.
ஆட்கொண்டது என்னது? உங்களோட பொன் போன்ற திருப்பாதங்கள், மலர்பாதங்கள். ஸோ இப்போ மூணு விஷயம் சொல்லியிருக்காரு இதுல. அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல அம்பாள் மகிழ்ச்சியா இருக்கணும். அது மட்டும் பத்தாத, திருமண கோலம், ரெண்டாவது கோலம் திருமண கோலம். அதுவும் இல்லாம என்ன ஆட்கொண்டீங்களே உங்களோட பொற்பாதம், அந்த பொற்பாதத்தோட சேர்ந்து வந்து என்ன இந்த காலன் வருவான, வெவ்விய காலன், மோசமானவன், கொடுகோலன், அவன் வருவான். அவன் வரும்போது நீங்க வந்து நிற்கணும். இப்போ நீங்க கவனிக்கணும், இது முக்கியமான விஷயம். காலனை யமனை பார்த்தா நம்ம எல்லாருக்கும் பயப்படுவோம். ஒரு பக்கம் பயப்படுறோம் அவனை பார்த்து, அடுத்த பக்கம் சிவபெருமானும் அம்பாலும் திருமண கோலத்துல சந்தோஷமா இருக்காங்க. அங்க பார்த்தா நமக்கு என்ன ஆகும்? இந்த பயம் எல்லாம் பஞ்சா பறந்து ஓடிடும். அம்பால பார்த்துட்டு இருக்கமே திருமண கோலத்துல சந்தோஷமா இருக்கிறோமே, இந்த பயம் ஓடிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னது? அம்பாலும் சிவபெருமானும் அம்மா அப்புறம் ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க நம்ம முன்னாடி. யமன் வந்து நிப்பானா? அவனுக்கு ஞாபகம் இருக்குல்ல மார்க்கண்டேங்க அதுல என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான்ல. யமனும் ஓடி போயிடுவான், யமனும் நிக்க மாட்டான். இப்ப யமன் ஓடியாச்சுன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் நமக்கு முன்னாடி இருக்கும்பொழுது நம்ம உயிர் எங்க போகும்? நம்ம உயிரை அம்மா அப்பா ரெண்டு பேரும் எடுத்துட்டு போட்டு அவங்க திருவடியில அவங்களோட சரணார விந்தத்துல கொண்டு போய் நம்மள வச்சுப்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு யம பயம் இருக்காது, இந்த பிறவியே இருக்காது. பிறவி இருந்தா தானே யம பயம். பிறவியே இல்லைன்னா அப்புறம் எங்க யம பயம்? யம பயம் இருக்காது. யம பயத்திலிருந்தும் போயிடுவோம், பிறவியும் இருக்காது. அம்பாளோட திருப்பாதங்களை போய் சரணடைஞ்சிருவோம். நம்மளுடைய ஆத்மா அங்க போய் சேர்ந்துடும். பிறவி எனும் பெருங்கடல் நம்ம ஈஸியாக கடந்துடலாம். அப்படியாப்பட்ட பாடல் நம்ம எல்லாரும் அன்றாடம் படிக்க வேண்டிய பாடல். யமபயம் போக்குறதுக்காக இந்த புத்தகத்தில் வேறு சில பாடல்களும் கொடுத்துருக்குறோம். அந்த பாடல் வரும்போது அப்பப்போ பார்க்கலாம். இப்போ இந்த பாடல் திரும்ப பாடுறேன், கேளுங்க. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. ஓம் அர்த்தநாரீஸ்வரா போற்றி, மங்களா அம்பிகை தாயாரே, அபிராமி அன்னையே, கல்யாண சுந்தரி போற்றி போற்றி போற்றி.